Hi, good morning. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியில் நான் என்னென்ன பண்ணேன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்திக்காக எல்லா பூஜை ஜாமானும் விளக்கி வச்சுட்டேன். அடுத்ததாக கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு கப் பாசிப்பருப்பு கழுவிட்டு ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றி மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெண்டரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கொழுக்கட்டை மாவு இல்லை நார்மல் அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் அரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்து எடுத்துகிட்டு சூடானதும் எடுத்துக்கோங்க. இறக்கி வச்சுட்டு அடுத்ததாக இதே மாதிரியே நான் கேழ்வரகு மாவுலேயும் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு, அதாலேயே அரை கப்பு அரிசி மாவு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணுறதுக்காக சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ரெண்டரை டம்ளர் சுடு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அரிசி மாவில் ஊற்றி கலந்துடலாம். தேவைப்பட்டால் அப்புறம் கேழ்வரகு மாவுக்கும் ஊற்றிக்கலாம். இதை நல்லா ஊற்றிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா நல்லா கெட்டியாக ஆகும். அந்த டைமில் மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்தோம்னா நல்லா மாவு வெந்திருக்கும். அதுக்கு பிறகு கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி தான் கேழ்வரகு மாவுக்கும் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு இந்த பதம் வரும்போது அப்படியே வச்சு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து சூடாறின பிறகு பிசைஞ்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்தது ஒரு தேங்காவை முழுசாகவே துருவிக்க போகிறேன். தேங்காவை துருவி எடுத்தாச்சு. அடுத்ததாக கடாயில் தேங்காய் துருவினதை எடுத்து சேர்த்துடலாம். அது கூடயே கால் கிலோ கொஞ்சம் அதிகமாக வெல்லம் எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வேக வச்ச பாசிப்பருப்பு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா வெல்லம் கரையும். அந்த தண்ணியே போதுமானது. இதை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திக்காக கன்சிஸ்டன்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பரான பூரணம் ரெடி ஆகிடுச்சு. பாசிப்பருப்புக்கு பதிலாக கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். இதை மாவு பிசைஞ்சு காமிக்கிற பாருங்க, ரெண்டுக்கும் கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிட்டு வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி கவர்லேயே அரிசி மாவோட கவரே எடுத்துக்கிறேன். லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு தட்டினோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நடுவில் பூரணத்தை வச்சு அப்படியே கவரை மூடினீங்கன்னா சூப்பராக ஷேப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே நாலு பக்கமும் விரலால் அமுத்தி விட்டு வேக வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சிடுறேன். இந்த மாவு கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. அடுத்தது கேழ்வரகு மாவு கொழுக்கட்டையும் இதே மாதிரி தட்டி அதுவும் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் மோல்டு இருந்தாலும் அதுலேயும் வச்சு செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு கேழ்வரகு மாவும் எடுத்து அதே மாதிரியே தான் செஞ்சேன். கேழ்வரகு மாவு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்தது சாப்பிடும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு கொழுக்கட்டையுமே செஞ்சு வச்சுட்டு கொஞ்சமாக மாவு ரெண்டுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதை குட்டி குட்டி கொழுக்கட்டையாக செஞ்சு வச்சிடலான்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக திரட்டி இதையும் அப்படியே வேக வச்சு எடுத்துகிட்டு தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக உருட்டிகிட்டு இருந்தேன். இப்போது மாவு கொழுக்கட்டை வெந்துருச்சு, அரிசி மாவு கொழுக்கட்டை வெந்துருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை எடுத்து வச்சுட்டேன்.
இப்போது தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதில் குட்டி உருண்டையாக ஊட்டணும்ல, அதையும் வச்சுட்டு கேழ்வரகு மாவையும் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா ஆவி பறந்து வெந்து வரும்போது எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ஆவி பறக்குது. நல்லா வெந்திருந்தது எடுத்து வச்சாச்சு. இதுவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ அதை தாளிச்சிடலாம். சின்ன சின்ன கொழுக்கட்டையில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் தான் உப்பு போட்டிருந்தேன், அது பத்தாததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இதை பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பூஜைக்கும் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். வாழைப்பழம் வச்சுருக்கேன், அவல் பொரி கொட்டி வச்சுட்டு சாமிக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ஃபங்க்ஷன்லாம் ஏதாவது வந்தாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.